நம்ம அன்றைக்கி பறிச்சுட்டு வந்த விலாங்காயை தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். அன்றைக்கி பறிச்சுட்டு வரும்போது நல்லா காயாக இருந்தது. இப்போ வந்து நல்லா பழங்கள் வந்து 1 2 பழுத்திருக்கு. அதை நம்ம சாப்பிட போகிறோம். இந்த விலாங்காய் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும் உடைக்கிறதுக்கு. அதனால தான் ஒரு குழாங்கல் கொண்டு வந்து அதை உடச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம முதல்ல உடச்சிருக்க பழம் வந்து நல்லா பழுத்திருக்கு, நல்லா பழமாக இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும் எப்படி நல்லா வெள்ளை கட்டி மாதிரி நல்லா நல்லா பழமாக இருக்குது பாருங்கள், புளி மாதிரி இருக்குது. அடுத்தது நம்ம ஒரு காயை உடைப்போம், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த காய் எப்படி இருக்குது பாருங்கள், உள்ளே ஒன்றும் பழுக்கலை. இந்த காயுமே நான் சாப்பிட்லாம் நமக்கு. ஆனால் பழத்தை விட காய் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இதை பெரும்பாலும் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சப்போஸ் அப்படியே சாப்பிடணும்னு ட்ரை பண்ணியிருந்தால் கூட அந்த பழங்கள் வந்து சரியாக இருந்திருக்காது. இந்த பழங்கள் வந்து நல்லா பழுத்திருக்கு. ஏன்னா இதை நான் மரத்துலேயே பறிச்சுட்டு வந்த பழம் இது. சாப்பிட்லாம், நம்ம ரொம்ப நல்லாயிருக்கும், புளிப்பாக இருக்கும், நல்லா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச பழம் இது. நிறைய உணவுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் இது யாரும் பெரும்பாலும் இதை எடுத்துக்கிறது கிடையாது. இனிமேல் எப்போயாவது பார்த்தீங்கன்னா சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி.